அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். வாழ்க்கையிலே உண்டான கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனைகள் ஒரே வார்த்தையில் சரியாக வேண்டுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன வார்த்தையின் அடிப்படையில் அந்த தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனைகளுக்கான நிவாரணங்களில் ஆக குறைந்த பிரச்சனையே கவலை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனுக்கு கவலை மிகப்பெரிய வாழ்வின் மாற்றத்தையே ஏற்படுத்துகிறது. கவலை வந்துவிட்டால் வாழ்வே சிலர்களுக்கு அப்படியே முடிக்கப்படும் அளவிற்கான சூழல்களை ஏற்படுத்துகிறது. அந்த கவலைதான் அந்த தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனைகளில் ஆக சிறிய பிரச்சனை என்று சொன்னால், மிக பிரம்மாண்டமான பெரிய பிரச்சனைகள் பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, சொந்த வீடு ரீதியாக, வியாபார ரீதியாக என எல்லா பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய ஒற்றை வார்த்தை, அதை ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டால் அல்லாஹ் தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனைகளை நீக்குகிறான். அதில் குறைந்த பிரச்சனை என்று பார்த்தால் கவலை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக மிக பிரம்மாண்டமான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, இந்த புனிதமான ரமலானிலே ஒரு முறையாவது அதை சொல்லிவிடுங்கள். அல்லாஹ் எல்லா பிரச்சனைகளுக்கும் ரமலான் முடிவதற்கு முன்னால் தீர்வை தந்து விடுவான். மட்டுமல்ல, அதே வார்த்தையை ஒருவர் தினசரி நூறு முறை சொல்வார் என்று சொன்னால் வாழ்க்கையில் அவருக்கு பொருளாதார நெருக்கடியே வராது. செல்வம் அவரை நேரடியாக தேடி வரும் என்பது நபியவர்களின் வார்த்தையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியது. என்ன வார்த்தை அது, எப்படி ஓத வேண்டும் என்பதையெல்லாம் உங்களுக்கு மிக சுருக்கமாக இங்கு நான் பதிவு செய்வேன். இந்த ரமலானிலே இது போன்ற சிறப்பான திக்ர்களை ஓதி நீங்கள் பயன்பட்டு கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா வாழ்விலே கவலை போன்ற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீக்கி செல்வங்களில் பரக்கத்தை செய்து இருலகிலும் வெற்றியை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்வாரோ அவருக்கு அது தவா உம்மின் திஸ்அத்தின் வ திஸ்ஈன தாஅன், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனைகளுக்கான மருந்தாக இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐசருஹா, அந்த தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனைகளில் லேசான பிரச்சனை என்ன தெரியுமா? அல் ஹம்மு, கவலை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக தொண்ணூற்றி ஒன்பது பிரச்சனைகளுக்கு இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தை முழுமையான தீர்வாக இருக்கிறது. அந்த தொண்ணூற்றி ஒன்பது என்னவாக இருக்கும்? ஆக குறைந்ததே கவலை என்று இருக்குமானால் மிக பிரம்மாண்டமானது என்று பார்த்தால் அது நம்முடைய வாழ்விலே நமக்கு மிகப்பெரிய அளவில் தேவைப்படக்கூடிய பிரச்சனைகளை நீக்கும் உதவியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதே வார்த்தையை நபியவர்கள் மீண்டும் சொன்னார்கள், மன்கால லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா மிஅத்த மர்ரத்தின் ஃபி குல்லி யௌம், யார் தினசரி நூறு முறை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்வாரோ, லம் யுசிபுஹு ஃபகுருன் அபதா, ஒரு காலமும் உறுதியாக அவருக்கு ஏழ்மையே வராது, அவருக்கு வாழ்விலே சிரமமே ஏற்படாது, கஷ்டங்களே இருக்காது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையிலே ஏழ்மையே வராது என்று சொன்னால் செல்வம் அவரிடத்திலே பரக்கத்தாக இருக்கும். ஒரு ஐந்து நிமிடம் செலவழித்து இந்த வார்த்தையை நூறு முறை சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக உறுதியாக செல்வங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் செல்வங்களை தேடி ஓடுவது குறைந்து அல்லாஹ் உங்களின் வாசலை தேடி செல்வங்களை கொட்டி விடுவான். ஏழ்மை என்பது வாழ்க்கையில் வரவே வராது. எல்லா காலங்களிலும் மகிழ்ச்சியான சந்தோஷமான செல்வந்தர்களாக வாழலாம். அல்லாஹு தாலா அதற்கான தௌஃபீகை தருவானாக. வாழும் காலமெல்லாம் பிறர்களிடத்தில் கையேந்துவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த ரமலானிலே லைலத்துல் கத்ரை அடைந்த நல்ல மக்களில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. எல்லா விதமான ஹைரு பரக்கத்துகளோடு அவனை அஞ்சி வாழக்கூடிய முத்தகீன்களான ஈமான்தாரிகளான சாலிஹீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. கடன்களிலிருந்தும் வட்டிகளிலிருந்தும் பாதுகாப்பானாக. குறிப்பாக நிறைய மக்கள் நிறைய நோய்களிலிருந்தும் நிவாரணத்திற்காக துவாவை கொண்டு வசியத்து செய்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா எல்லா நோய்களிலிருந்தும் எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. குடும்பங்களில் சந்தோஷத்தை தந்து வாழ்விலே பரக்கத்தை செய்து அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடிய நல்ல சூழலை தந்து கடன்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. மனைவி மக்களுக்கிடையிலே அல்லாஹு தாலா ஒற்றுமையை தருவானாக. பிரிந்த கணவன் மனைவி அல்லாஹு தாலா ஒன்று சேர்ப்பானாக. சொந்த இல்லங்களை எதிர்பார்ப்பவர்களுக்கு சொந்த இல்லங்களை தருவானாக. கஷ்டத்தோடு வாழ்பவர்களின் கஷ்டங்களை நீக்குவானாக. அல்லாஹ் மக்களிலே பரக்கத்தை செய்து வாழ்வை உயர்ந்த சிறந்த அவனுக்கு பிடித்த வாழ்வாக அமைத்து அவனை அஞ்சி வாழக்கூடிய ஈமான்தாரிகளான அல்லாஹுவை திருப்தியோடு சந்திக்கக்கூடிய நல்ல நசீபுள்ள மக்களாக நம்மை ஆக்கி புனிதமான ஹஜ்ஜையும் உம்ராவையும் வாழ்விலே அல்லாஹு தாலா விரைவாக நசீபாக்கி தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.